ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் பார்வதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ வந்து ஒரு பயங்கரமான ஒரு வைரல் ஆச்சு. ஸோ ஆக்சுவலாக அது வந்து போஸ்ட் ஃப்ரம் ஃபேமிலி சைடு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? அடுத்து Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேம் விளாட்றாருன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் அவரை பாராட்டுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வதி அவர்களுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஒரு மூணு வாரம் பயங்கர டாக்ஸிக்காக இருந்தது. ஆனால் அவங்க கேமில் கனி அவர்களை எக்ஸ்போஸ் பண்ண விதம் எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் என்னடா இது மாக்கிங் பண்ணுறாங்க, ரொம்ப அடமண்ட்டாக பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் இருந்தது. அதை வந்து விஜய் சேதுபதி சொன்னோடனே அவங்க மாற்றிக்கிட்டாங்க. மூணு வாரம் இருந்த பார்வதி இப்போ இல்லை, பழைய பார்வதி அப்படிங்கிறது வரவே இல்லை. இப்போ வரைக்குமே வந்து அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தரம் கெட்டு வந்து பேசினா கூட அவங்க வந்து ரொம்ப டிக்னிஃபைடாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, மாறிட்டாங்க. பாயிண்ட் பை பாயிண்டாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் வந்து அப்படியே ஆட்டிடியூட் பண்ணுறது, மாக்கிங் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. புரியுது அவங்களுக்கு? ஸோ அவங்களுடைய சேஞ்ச் வந்து ரொம்ப இதாக இருந்தது. இன்னொருத்தர் கூட சொல்லுவார், பழைய பார்வதியாக இருந்தால் என்ன வந்து அரோராவை ரெண்டே நிமிஷம் தான் முடிச்சு விட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு கேப்பபிலிட்டி வந்து பார்வதிக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஆனால் பார்வதியோடைய கேம் வந்து எங்கே மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kamrudin கூட உட்காந்து தடவுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்டத்தனமாக இருக்குங்கிறத நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, அது பண்ணாமல் இருந்தாங்கன்னா பார்வதி கண்டிப்பாக, நான் சொல்கிறேன், கண்டிப்பாக டைட்டில் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் Kamrudin கூட உட்காந்து அப்படி தேய்ச்சிட்டு இருக்கிறதுனால அந்த Kamrudin வந்து நிலையான ஒரு மனிதன் கிடையாது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பிடிக்கும், திடீர்னு வந்து அரோரா பிடிக்கும். இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு பெண்கள்லாம் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறது, அப்படியே இதை நார்மலைஸ் பண்ணுறது, இந்த ஆக்டிவிட்டியை அரோரா வந்து உட்காந்து எல்லாரு கூடயும் வந்து தடவிட்டு இருக்கிறத வந்து நார்மலைஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவுடைய தரத்தை எவ்வளோ தூரம் கொண்டு போகுது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. கரெக்டாக இதே தான் பார்வதிக்கும் ஒரு எமனா போக போகுது. ஒழுங்காக கேம் விளாண்டு எல்லாருடைய பாயிண்ட்டையும் வச்சு அவங்களுடைய கேம் ஆடி Kamrudin கூட பேச வேணாம்னு நான் சொல்லலை, தடவை வேணாம்னு தான் சொல்கிறோம். அது வெளியே நிறையா இருக்குது, நீங்கள் போய் பண்ணிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நேற்று கூட நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து அதை அட்ரஸ் பண்ணுறாரு. நீங்கள் பார்வதிக்கு அரோராவை தான் நீங்கள் இது பண்ணுறீங்க, ரெண்டு ஜூம் வைக்கிறாங்க, அதை வந்து கலாய்க்கிறாரு. அது வந்து நல்ல ஒரு மொமெண்ட்டாக இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இல்லை சீரியஸாக. அந்த மொமெண்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருக்குன்றாங்க, அது லவ் இருக்குன்றாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலைஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். லவ் இருக்கிறது வேற, நீங்கள் லவ் வச்சு, ஏன்னா பார்வதிட்ட ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Kamrudinக்கு மட்டும்தான் அவங்க வந்து அந்த மாதிரி வந்து ரொம்ப க்ளோஸாக ஒரு மாதிரி பண்ணுறது, மிச்சம் எல்லாருமே இல்லை. அரோரா மாதிரி கிடையாது. எவன் கிடைச்சவெல்லாம் வந்து அதாவது விரிச்சா எந்த வாயிலும் நான் படுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க கிடையாது பார்வதி. ஆனால் அதையும் நீங்கள் எடுக்கணும், அது வேண்டாம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாமே நம்ம கண்டென்ட்டாக கொடுப்போம், எல்லா சைட்லையும் கண்டென்ட்டாக கொடுப்போம் அப்படின்னா நீங்கள் கண்டென்ட் மேக்கராக தான் இருப்பீங்க, not title வின்னராக இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களை வச்சு அடிச்சு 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 வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து டைட்டில் ஆகிட்டு போயிடுவான். ஸோ அதெல்லாம் சொல்ல வரேன். இந்த ஒரு விஷயம் பார்வதிக்கு அது புரிஞ்சாலும் புரியாமலாம் இல்லை, புரியுது. ஒவ்வொரு தடவையும் அவங்க சொல்கிறாங்க மைக்கை மறைச்சு பேசாதீங்க, இது பண்ணாதீங்க, அது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எனக்கு வந்து அந்த கேம் வேணும், அதுவும் வேணுன்ற மாதிரி பார்வதி வந்து பண்ணுறது அப்படிங்கிறது சில பேருக்கு அது பிடிச்சிருந்தாலும் அது வந்து நல்லா இல்லை, கேவலமாக இருக்குது, கேடுகட்டத்தனமாக இருக்குது. அவங்களோட இண்டிவிஜுவல் பிளே வந்து காட்டணும் அப்படிங்கிறது தான். சரியா? இன்னொரு பக்கம் பார்வதியோடைய அந்த அக்காவா யாரோ வந்து வீடியோ பேசியிருந்தாங்கல்ல, நீ இண்டிவிஜுவல் ஆடு, பழைய பழைய பார்வதி ஆடு, நீ வந்து எதையும் பண்ணாத, லவ் ட்ராக் வந்து போடாத அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லிட்டு போயும் இவங்க வந்து அதை நிறுத்துறதா இல்லை, விஜய் சேதுபதி சொல்லியும் நிறுத்துறதா இல்லை. கரெக்டாக? அப்படி இருக்கும் பொழுது அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க அக்கா அவங்க அக்காவா அம்மாவான்னு தெரில, நேற்று வந்து ஒரு பெரிய தகவல் வந்து பரவிச்சு. அதாவது நாங்கள் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வர முடியாது, எப்படி ஃப்ரீ ஸ்டார்ஸில் வர முடியாது, நாங்கள் வந்து பாரதிக்குள்ளே கெட்ட பேர் இருக்குது, அவங்க வெளியே எடுத்துருங்க, எங்களுக்கு அது வேண்டாம், எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அது அவங்க அக்காவும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துச்சு. நம்ம பேசின வரைக்குமே அவங்க வீட்டு ஃபேமிலி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வோட அம்மா வந்து ரொம்ப ரொம்ப மாடர்ன் டைப். அதாவது இப்போ இருக்கிற அந்த சோசியலிஸ்ட்டாக அவங்க இருக்காங்கல்ல பார்வதி, அவங்களோட ட்ரெஸ்ஸிங் கிஸ்ஸிங்லாம் எப்பயும் உங்களுக்கு தெரியும் எப்படி போடுவாங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். அவங்க வந்து இதை பார்த்துட்டு ஐயோ இப்படி பண்ணுறாங்களே என் பொண்ணுக்கு கெட்ட பேர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது கண்டிப்பாக. அது எதனால் அப்படிங்கிறது தெரில. மேபி பார்வதி தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி வியாழக்கிழமையே சொல்லிட்டாங்களா, அதனால பார்வதிக்கு ஓட்டு ஜாஸ்தியாக போடுவாங்களா, அதுக்காக அதை பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரில. ஆனால் அந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மா வந்து அப்படிப்பட்டவங்க இல்லை. சரியா? அவங்க வந்து இப்போ அடாப்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இப்படி தான் இருக்கும் இந்த காலம் அப்படின்றத எப்பயோ பண்ணிட்டு அவங்க அவங்க அம்மா கிட்ட பேசக்கூடாதெல்லாம் கூட பேசியிருக்காங்க பார்வதி. அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து அவங்க ஒரு பெரிய இதுவாக மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அது வந்து ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ பார்வதி டைட்டில் வேணும்னா Kamrudin தூக்கி போடணும், டைட்டில் இல்லைனா கண்டென்ட் மட்டும் கொடுக்கணும்னா ஒரு எண்பது தொண்ணூறு நாளில் அவங்கள தூக்கி வெளியே அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு வந்திருக்க தகவல். ஏன்னா இவங்க புஷ் பண்ணுறதெல்லாம் பார்த்தா விக்ரம், சபரி, கனி இவங்களெல்லாம் முன்னாடி கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வருது. சரியா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் வந்து திவ்யா கணேஷ் தான் வந்து புழக்கப்பட்டிருக்காங்க. இது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? தூண்டிவிட்ட கமருதீனுக்கு அப்ரிசியேஷன் குஞ்சப்பட்டிருக்கார் அப்படிங்கிறப்ப இந்த ஷோ கமருதீனுக்கு எதிராக நீ பேசிடக்கூடாது திவ்யா அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கத்தை உண்டாக்கியிருக்காங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள்.